TVK Thalapathy Vijayயோட Madurai மாநாடு எல்லா கட்சியும் கொஞ்சம் வழியை விடு அப்படிங்கிற மாதிரி சும்மா செம்மையான சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாரு Madurai யில். அதாவது Madurai அப்படின்னால ஒரு சூப்பரான ஒரு இடங்க, செம்ம வைபு. எப்போவுமே 24 ஹவர்ஸும் அப்படியே சும்மா கூட்டமாக இருக்கும். நைட்டு கூட சும்மா பகல் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஊர். அந்த இடத்துல தளபதி போட்டியிடணும்னு Madurai மக்களே வந்து போஸ்டரெல்லாம் ரீசெண்டாக அடித்தாங்க. ஆனால் இதை தாண்டி தளபதி அங்கே போட்டியிடுவாரா மாட்டாரா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது எலெக்ஷன் டைமில் பார்த்துப்போம். இப்போ இந்த Madurai மாநாடு சம்பவம் அப்படிங்கிறது விக்கிரவாண்டியில் நடந்த அந்த மாநாட்டை விட இந்த மாநாடு வேறு லெவலில் ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ண போது. ஸோ லாஸ்ட் டைம் என்னென்ன தப்பெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் இந்த வாட்டி நடக்காத அளவுக்கு வந்து சூப்பராக ஒரு பக்கா பிளான் பண்ணியிருக்காங்க. Madurai மாநாடை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்து இந்த வீடியோவை பாருங்கள். போன வாட்டி நடந்த அந்த ஃபஸ்ட்டு மாநாடு சரியான ஒரு மாநாடு. தளபதி வந்து சும்மா தெறிக்க விட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஃபயரான ஒரு ஸ்பீச்சு. இவர் இப்படியெல்லாம் பேசுவாரான்னு வந்து ஃபேன்ஸு தொண்டர்கள்லாம் அப்போ தான் வந்து பார்த்தாங்க. அப்படி ஒரு ஸ்பீச் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். பட் லாஸ்ட் டைமில் 150 ஏக்கரில் நடத்தப்பட்ட ஒரு மாநாடு. இந்த வாட்டி எத்தனை ஏக்கர் தெரியுங்களா? கிட்டத்தட்ட 250 ஏக்கரு. எது வெறும் மாநாட்டுக்கான இடம் மட்டும். இதை தாண்டி பார்க்கிங்க்கு 450 ஏக்கர், ஒட்டு மொத்தமாக 700 ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டு போட்டிருக்காங்க. தளபதி உண்மையாக சொல்லணும், சும்மா சங்கர் படத்தையே மிஞ்சுற அளவுக்கு நம்ம ஆட்கள் வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு பிரம்மாண்டம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வாட்டர் சப்ளைலாம் வந்து கொஞ்சம் மிஸ்ஸாக இருந்தது. இந்த வாட்டி பார்த்தோம்னா 5 லட்சம் வாட்டர் பாட்டில்ஸு, அதுவும் அந்த வாட்டர் பாட்டில்ஸில் தளபதி மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijay அப்படிங்கிற மாதிரி வந்து லேபிள் போட்டு வாட்டர் பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி 100 டேங்க்கு செட் பண்ணி வாட்டர் சப்ளை பைப் மாதிரி அங்கங்கே கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. சும்மா தண்ணீருக்கு குடிநீருக்கு பஞ்சமே இல்லைங்க. சார் இதை தாண்டி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் டைம் நிறைய பேர் வந்து மயக்கம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ரொம்ப இந்த கூட்ட நெரிசல்லாம் ஃபேஸ் பண்ணாங்கல்ல. இந்த வாட்டி அது மாதிரி எதுவுமே ஆகக்கூடாதுன்னு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டாக்டர்ஸ், அதாவது 600 டாக்டர்ஸை வந்து அங்கே வச்சுருக்காங்க. 100 ஆம்புலன்ஸை வந்து அங்கே இறக்கியிருக்கிறாங்க. அண்டு இப்போது ஸ்டேஜை பற்றி பார்ப்போம். ஸ்டேஜ் வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு பிரம்மாண்ட ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் 500 பேர் வந்து உட்காரலாமா. கிட்டத்தட்ட ஒரு 250 மீட்டர் அளவில் வந்து அந்த ஸ்டேஜை வந்து உருவாக்கியிருக்காங்க. 500 பேர் மாவட்ட நிர்வாகிகள் முக்கியமானவர்கள் அந்த ஸ்டேஜில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த மாநாடெல்லாம் நடக்கும்பொழுது இந்த ஒயரு, மின்சாரம் இது மாதிரியான விஷயம்லாம் மக்களுக்கு அங்கே வரக்கூடிய தொண்டர்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பூமிக்கு அடியில் வந்து அப்படியே போகிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு 100 ஜென்ரேட்டர்ஸை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், தளபதி பார்த்தோம்னா 150 மீட்ரு, அதாவது உயரம் 150 அடி கிட்ட வந்து உயரம் இருக்கக்கூடிய, சாரி 100 அடி உயரம், 100 அடிக்கும் மேலே இருக்குது. அப்படி ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய TVK கொடியை வந்து ஏற்ற போகிறாரு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக வந்து அந்த இடத்துல இருக்கும். ஸோ இதை தாண்டி நம்ம வேறு என்ன பார்த்தோம்னா, செக்யூரிட்டிஸ் வந்து டைட் செக்யூரிட்டிங்க. தளபதி நடந்து வர்றதுக்கே 350 மீட்டர் ரேம்ப் வாக்காக வச்சுருக்காங்க. லாஸ்ட் டைமில் நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்துச்சு, நெரிசல் ஓவராக இருந்துச்சு. இந்த வாட்டி தளபதி ஃப்ரீயாக எல்லாரையும் வந்து பார்க்கணுன்றதுக்காக நல்லா சூப்பராக ஒரு அவர் வந்து போகிற அந்த அந்த ரெட் கார்பெட் மாதிரி ஒரு மேடையை வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பரான ஒரு செட்டிங்கு. அண்டு இன்னொரு பக்கம் டைட் செக்யூரிட்டிங்க. 200, அதாவது 2500 பவுன்சர்ஸ் செக்யூரிட்டிஸ், ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ், தனியார் அந்த பாதுகாப்புக்காக 2500 பேருக்கும் மேலே வந்து அந்த இடத்துல இறக்கியிருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக. இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய தொண்டர்களே பார்த்தோம்னா அவங்களுக்கு மேலே என்னங்க செக்யூரிட்டிஸு. ஸோ அவங்களே சும்மா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நிகராக இந்த ப்ரைவேட் செக்யூரிட்டிஸும் வந்து இந்த இடத்துல வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய வழி 7 வழிகளை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழியில் தான் நீங்கள் வரணும். முக்கியமாக டூ வீலரில் நிறைய பேர் வராதிங்க, டெம்போ, காரு இது மாதிரி வந்து கொண்டு வாங்க. அப்படியும் வரதா இருந்தால் இந்த 7 வழிகள் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க, அந்த வழிக்குள்ளே தான் வரணும். அதே மாதிரி தளபதி வர்றதுக்கு ஒரு தனி வழி என்ட்ரன்ஸ் ஒன்று வந்து செட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வேறு லெவல். அண்ட் முக்கியமாக கட்சி சார்பாக ஒரு விஷயத்த சொல்கிறது என்னென்னா, தயவு செய்து கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், அப்புறம் வயசானவங்க, உடல் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறவங்க, இந்த லோ ப்ரெஷரு, பிபி, இது மாதிரி மயக்கம் வர மாதிரி இந்த சுகர் பேஷண்ட்டு, இவங்கெல்லாம் வந்து யாரும் வராதிங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும் மாநாட்டை ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டிலே உட்காந்து டிவியில் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்காங்க. பட்டு முன்னாடி இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக பண்ணிருங்க. எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, ச்சே மாநாட்டுக்கு போக முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம். கண்டிப்பாக அடுத்து நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டில் போய் கலந்துக்கணும் அப்படின்னு தாங்க இருக்கேன். எனக்கு Madurai ன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப, ஏன்னா Madurai வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு பிளேஸில் ஒன்று. அது அப்படி ஒரு ஊர், சுற்றி பார்க்கவும் சரி, கோவிலும் சரி, அப்படியே நைட்டு சாப்பிட்றதுக்கு வாய் வேணாங்க. அப்படியே நைட்டு அப்படியே சூப்பராக இருக்குங்க. அந்த தெரு வீதி, அம்மன் கோவில், Madurai மீனாட்சி அம்மன் கோவில், அந்த 4 பக்கம் வாசல், அப்படி ஒரு சூப்பரான ஊர். சுற்றி சுற்றி பக்கத்தில் இருக்கிற வில்லேஜஸ் எல்லாமே சும்மா வேறு லெவலில் இருக்கும். Madurai னா சும்மா அப்படி ஒரு வைபு. ஸோ அந்த இடத்துல thalapathyvijay கால் பதிக்கிறாரு. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் இடம் கொடுக்கக்கூடாது, அப்புறம் இந்த டேட்டை வந்து கொடுக்கக்கூடாது, இடத்த வந்து ரொம்ப தள்ளி தள்ளி போட்டாங்க. டேட் வந்து பார்த்தோம்னா 25 அப்படின்னு கேட்டிருந்தோம். அந்த டைமில் விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, செக்யூரிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று, முன்னாடியே 25 அப்படிங்கிறது கேப்டன் விஜயகாந்தோட பர்த்டேங்கிறதுனால அந்த டைமில் வந்து கேப்டனை பற்றி பேசிட போகிறாரு. Madurai மாநாடு அப்படிங்கிறது கேப்டனை முன் வச்சு, ஏன்னா கேப்டன் தானே அப்போது ஒரு மிகப்பெரிய மாநாடு Madurai யில் ஃபஸ்ட்டு மாநாடு நடத்துகிறாரு, அது மாதிரி ஏதாவது சொல்லிட போகிறாங்க, கேப்டனுடைய சப்போர்ட்டர்ஸ்லாம் டிவிக்கு தூக்கிட போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய அரசியல் பண்ணாங்க, நிறைய தடைகள். இத்தனை தடைகளையும் இதை கொடுக்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்னு பல ரூல்ஸு போட்டோம். ஃபைனலாக ஆகஸ்ட் 21 அப்படிங்கிற டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி போட்டாங்க.
சாதா டைமில் தான் போட்டாங்க. எப்படி வந்து சாதா டைம், அதாவது ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு எதுக்கு வந்து சாதா நாள், எல்லா நாளும் வந்து ஒன்று தானே. திருவிழா நாளாக பண்டிகை நாளாக இருந்தாலுமே அது சாதா நாளாக இருந்தாலுமே வந்து எல்லாம் ஒன்று தானே. சாதா நாளே சம்பவம் பண்ணக்கூடியவர் தானே நம்ம தளபதி. சும்மா ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமையாக இருந்தாலும் குருவோட நாள், குரு உச்சத்தில் இருக்கிற மாதிரி வந்து சும்மா வேறு லெவலில் ஒரு சம்பவம். ஈவினிங் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், மதியம் நைட்டு 7, 7:30, 8 மணி வரைக்கும் வந்து அப்படி ஒரு ஃபயராக வந்து நடக்கும் இந்த மாநாடு அப்படிங்கிறது. ஸோ அதனால் எத்தனையோ சிக்கல்கள், எத்தனையோ தடைகள் இதெல்லாம் மீறி ஒரு பிரம்மாண்ட மாநாடை வந்து வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு ஸ்லோகன் பாருங்கள், வாகை சூடும் வெற்றி மாநாடு, இதுதான் வந்து ஸ்லோகனே. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக ஒரு அப்படியே தீயாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கூலி படம் வந்து அப்படியே தீயாக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸு ரெட்ரோவில் நான் யார் அப்படிங்கிற மாதிரி வந்து ரஜினி சார் ஒரு இது காட்டுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி vijay சார் அரசியல் களத்தில் இறங்கி சும்மா தளபதி வேறு லெவலில் ஃபயராக வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்ருக்கிறாரு. நிறைய பேர் சண்டை மூட்டி உண்டா நினச்சாங்க. அதாவது madurai அப்படிங்கிறது அஜித் சாரோட கோட்டை, அங்கே எப்படியாவது அஜித் சார் ஃபேன்ஸுக்கும் vijay சார் ஃபேன்ஸுக்கும் வந்து சண்டை மூட்டி விடலாமா இப்படிலாம் ஒரு பாலிடிக்ஸ் போயிட்டு இருந்தது. ஆனால் அஜித் சார் ஃபேன்ஸை அங்கே ஒரு எண்டு வச்சுட்டாங்க. அஜித் சார் ஃபேன்ஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா, குட் பேட் அக்லி படத்தில் இப்படி ஒரு 5 அஜித் சார், இப்படி ஒரு 5 அஜித் சார், நடுவில் ஒரு அஜித் சார் வருவார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நடுவில் மட்டும் எடுத்துட்டு அஜித் சாருக்கு பதிலாக சைட்லலாம் அஜித் சாரை வச்சுட்டு நடுவில் thalapathyvijay அவர்களை வச்சு விட்டாங்க. இதுதாங்க தல தளபதி பாண்டிங் அப்படிங்கிறது. vijay அஜித் ரசிகர்களை ஒற்றுமை அப்படிங்கிறத எந்த அரசியல் சக்திகள் பின்னாடி பார்க்குற ஏதாவது கலகமூட்டி வேலை பண்ணுறவங்க இதெல்லாம் யாருக்காலுமே பறிக்க முடியாது. இவங்க 2 பேரோட ஒற்றுமையை யாராலையும் கெடுக்கவும் முடியாது. ஸோ அதனால் இந்த மாநாடு இது வந்து சும்மா ட்ரைலர் தாங்க. மாநாடு அன்னைக்கு வந்து தளபதி ஒரு சம்பவம் பண்ண போகிறாரு பாருங்க ஸ்பீச்சு, அதுக்கப்புறம் தான் இருக்குது. இதுக்கு வர மாட்டார், அதுக்கு வர மாட்டார், work from home politics அது இதுன்னு பல விமர்சனம் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் இந்த மாநாடு ஸ்டேஜில் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். ஸோ என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் வந்து அதில் தெளிவாக சொல்லுவார். அதனால் அப்படியே இருங்க. 21ஆம் தேதி மாநாடு அன்னைக்கு நடந்து முடிஞ்ச கையோட அடுத்த ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் ஒரு ஃபயரான ஒரு வீடியோ வரும். அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். யார் என்ன வேணால் சொல்லிட்டுங்க. இன்றைக்கி எல்லாம் ஒரு முடிவில் இருக்கிறாங்க, எல்லாம் பிஜேபி அடித்தா நம்ம பெரிய ஆளாக இல்ல அப்படின்னு நினச்சாங்க. பட் மக்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அடப்போப்பா எவ்வளோ நாள் தான் பிஜேபி அடிச்சுட்டு இருப்பீங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள், உங்களுடைய இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸை காட்டுங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, சரி பிஜேபியாக அடிச்சிட்டு இருந்தோம், இப்போ என்ன பண்ணலாம், சரி வாங்க எல்லாம் திரும்புங்க, thalapathyvijay அடிப்போம், TVKவை அடிப்போம் அப்படின்னு வந்து திரும்பி இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நீங்கள் அடிக்க அடிக்க ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், சினிமாவாக இருக்கட்டும், இது வரைக்குமே vijay சாரோடைய இந்த இது எப்படி தெரியுமா இருக்குது, எவ்வளோக்குள்ள அவருக்கு எதிர்ப்பு வருதோ அவ்வளோக்குள்ள அவர் முன்னேறி இருக்கிறாரு. அப்பத்துலேருந்து, அது தலைவாக்கு முன்னாடியில இருந்தும் சரி இப்போ வரைக்குமே. அதனால் நீங்கள் எல்லா கட்சியும் சேர்ந்து அவரை எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்க்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மேலே வளருவார், இன்னும் பெரிய லெவலுக்கு போவார். 2026 சிஎம் அவர் தாங்க, அவர் தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஒரு கடைக்கோடி தொண்டனா இந்த வீடியோவில் சொல்லி நான் இந்த வீடியோவில் வந்து விடைபெறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள், மாநாடு சும்மா தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க மாநாட்டில் நம்ம TVK. So இதை வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.